ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு சேனலுமே செம்மையாக ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vijay television and Zee Tamil. Vijay டிவியில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், குக் வித் கோமாளியில் ஒரு பெரிய இஷ்யூ நடந்துச்சு. இப்போ வந்து ரக்ஷன் மட்டும் தான் ஹோஸ்ட்டாக இருக்காங்க, மணிமேகலை வந்து குவிட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இன்னைக்கு ஆஃப்டர்நூன் போல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோடைய அஃபிஷியல் சேனல் இருக்கு இல்லையா, இன்ஸ்டாகிராமில் ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க. குக் வித் கோமாளியோடைய அடுத்த ஆங்கர் யாரு கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி அதில் குட்டி க்ளூ கொடுத்துருந்தாங்க. பட் செம்மையாக HYPE CREATE பண்ணியிருந்தாங்க அந்த வீடியோவில். குக் வித் கோமாளியில் நியூ ஆங்கர் வர போகிறாங்க. அவங்க யாரை வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய ஹிண்ட் எல்லாம் கொடுத்து யாருன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் கொஞ்ச நேரத்துலேயே அந்த வீடியோ வந்து காணோம் சேனல்ல. ஏன் ரிமூவ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இன்னும் ஒரே ஒரு எபிசோட் தான் இருக்கு இல்லையா, கிராண்ட் ஃபினாலே மட்டும் தான் இருக்கு. அதுக்கு மட்டும் தான் அந்த நியூ ஹோஸ்ட் வர போறாங்க. மேபி குக் வித் கோமாளி 6லேயுமே வந்து அவங்க கண்டினியூ ஆகலாம். பட் யாருக்காக இவ்வளோ HYPE CREATE பண்றாங்க அப்படின்னு தெரியல. Because அவங்களுக்காக ஸ்பெஷல் ப்ரோமோலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க, கெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்மே பண்ணுங்க. அதே மாதிரி ஜீ தமிழ்லையுமே ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து வேற யாரும் இல்லை, விஜய் ஆண்டனி சார் மாதிரி தான் இருக்கு. மியூசிக் டைரக்டர் அண்ட் ஆக்டர் சம்பவம் is on the வே அப்படின்னு ஒரு கேப்ஷன் வேற போட்டிருக்காங்க. ஸோ என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க அதையுமே கெஸ் பண்ணுங்க. ஒருவேளை சரிகமபா ரிலேட்டடாவா இல்லை ஏதாவது நியூ ஷோ ஏதாவது வருதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ பேக் டு பேக் ரெண்டு சேனல்ஸுமே ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.